அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வடிவுடையம்மனை பற்றியான பதிவு. இந்த கோயில் பற்றி போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. எனக்கு கருத்து தெரிஞ்சதுலேருந்து என்னுடைய தாயார் வந்து அனுதினமும் இந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் தவறாமல் போய் பண்ணிட்டு இருந்ததுனால என்னவோ, நான் அவங்களுடைய பாதத்துக்கு அருகாமையிலேயே எனக்கு கடையும் கிடச்சி இங்கேருந்து என்னால் முடிஞ்ச சேவைகளை செஞ்சுட்டு வரோம். இது அமைஞ்சதே ஒரு வேளை அந்த அம்மாவுடைய அனுகிரகம் தான் நான் சொல்வேன். இவங்களுடைய இதை வந்து ஸ்தல வரலாறு பற்றி படிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சது வந்து இந்த வடிவுடையம்மனுடைய விருத்தம் ஒன்று உண்டு. அந்த இதில் ஒரு பாடல் மட்டும் இருக்குது. 11 விருத்தங்கள் அடங்கிய இந்த பாடலில் முதல்ல ஒன்று சும்மா பார்ப்போம் பாருங்களேன். சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி சோதியாய் நின்ற உமையே, சுக்கிரவார பெருமையும் கண்டுனது சேவையும் சொல்லவும் எளிதாகுமோ, சந்தநிதியாகிய செந்தமிழ் பிராணியன் சலிப்பெல்லாம் மாற்றி அருள்வாய், சர்க்குணி மெர்குணி நிர்குணி சதுர்வேத சமய மாறினியே, சிந்தை மிகு நொந்த என் வந்த குறை உந்தன் முன் செப்பவும் கேட்கவில்லையோ, சேய் பெற்றதில்லையோ, நீதி உணர்வில்லையோ, ஜெகமெல்லாம் பெற்ற தாயே, தந்திர முகந்தனிட தங்கையே சிவமங்கையே, தரணி புகழ் ஒற்றியூர் வாழ், தங்கமலர் நாதசடை கங்கையுரு வானகுடி திங்கள் ஒளி வானவடி. இப்படியே 11 விருத்தங்கள் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஒவ்வொரு பாட்டும் நம்ம இருந்து படிக்கிற மாதிரி அந்த ஒரு இது இருக்கும். இதில் வந்து இங்கே பாருங்களேன், மண்ணினிலே இருக்கலமும் இன்று முதலாய் மனு ஒன்று கேட்பதறியேன், மாறாத செல்வமும் தேராத கல்வியும் மனுநீதி ஞான வழியும், கண்ணிலிரு நாடாமல் காயமிகு வாடாமல் கை கால்கள் நோகாமலே, காலனுக்கு அஞ்சாமல் கலியென்னும் மிஞ்சாமல் கடுஞ்சினம் வாராமலே, பண்ணவே தர்மமும் இனிய உபகாரமும் பசித்த போர்க்கு அமுது தரவும், பாருலகில் உந்தனுடைய பாதத்தை நம்பினேன் பட்சம் வைத்து ரட்சியம்மா, தன்னிதழ் மாலை அணிதர் பார்க்க அமுதே, தரணி புகழ் ஒற்றியூர் வாழ், தங்கமலர் நாதசடை கங்கையுரு வானக்குடி திங்கள் ஒளி வான வடிவே. இது மாதிரி அருமையான 11 விருத்தங்களுடைய பாடல். இதே மாதிரி வடிவுடை மாணிக்க மாலை வடலூர் ஐயா பாடின பாட்டும் என்னுடைய இதில் வந்து ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன். அது வேணா கூட லிங்க்கில் உங்களுக்கு அனுப்புகிறேன். அதுவும் அருமையான பாடல். அது 102 பாடல்களை கொண்டது. கடல் அமுதே செங்கரும்பே அருட்கற்பகக் கனியே, உடல் உயிரே உயிர்க்குள் உணர்வே உணர்வுக்குள் ஒளியே, அடல் விடையார் ஒற்றியார் இடம் கொண்ட அருமருந்தே, மடலவிழ் ஞான மலரே வடிவுடை மாணிக்கமே இப்படின்னு தொடங்கி 102 பாடல்கள் வந்து வள்ளல் பெருமான் வந்து வடிவுடை மாணிக்கத்தை பற்றி பாடியிருக்காங்க. இந்த தலம் வந்து ஞானசக்தியோட தலம். இந்த தலத்துக்கு வந்தாலே முக்தின்ற மாதிரியான ஒரு இது. இந்த தலம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு தலமாக இருக்குது. இந்த தலத்துக்கு வந்து எப்படி இந்த தலத்துக்கு இந்த பேரும் அந்த இதுவும் வந்ததுன்னா, ஒரு அரசன் தெய்வ ஸ்தலங்கள் உட்பட அனைத்து ஊர்களுக்கும் வரி கட்டுமாறு கற்றோலை அனுப்பினான். அக்கற்றோலையை எழுதிய நாயகத்திற்கும் மன்னனுக்கும் தெரியாமல் இது ஒற்றியூர் நீங்களாக என்று வரி பிளந்து எழுதப்பட்டமைக்கு கண்டு அது இறைவன் செயல் என்று உணர்ந்தான். இதனால் இவ்வூர் இறைவனுக்கு எழுத்தறியும் பெருமான் என்ற பெயரும் உண்டு.
ஏட்டு வரியில் நீங்கள் என எழுத்தறியும் நாட்டமலர் திருநுதலார் என்கின்றது பெரிய புராணம். மாசி திங்கள் ஞாயிறு அன்று மக நட்சத்திரத்தில் ஒற்றியூரில் சிவபெருமானுடைய நடன காட்சி கிடைக்கும் என்று திருமகளோடு ஒற்றியூர் வந்து திருமால் தவம் புரிந்தார். பிரம்மனுக்கும் திருத்தலத்தினை வழிபட்டு பலம் பெற்றுள்ளனர். ஒவ்வொரு வருடமும் மாசி திருவிழா திருநடனம் இங்கு சிறப்பாக அமைந்ததுண்டு. இத்தலத்திற்கு சிவபுரி, பத்மபுரி, வசந்தபுரி, பிரம்மபுரி, நிரந்தரபுரி, பூலோக சிவலோகம் என்ற சிறப்பு பெயர்களும் உண்டு. இத்தல இறைவிக்கு வடிவுடையம்மை, திரிபுர சுந்தரி ஆகிய பெயர்களும் உண்டு. இத்தலத்திற்கு அமைந்துள்ள பிள்ளையார் அனுகிரக பிள்ளையார் என்றும், முருகன் குமாரசாமி தேவன் என்றும், துர்க்கை வட்டப்பாறை நாச்சியார் என்றும் பெயர் கூறுவர். இங்கு பைரவருக்கு தனி சன்னதி உண்டு. இங்கு ஆதிசங்கரர் இத்தலம் வந்து உயிர் பலி பூஜை நிறுத்திவிட்டார் என்று கூறப்படுகிறது. இது எளிதில் முக்தி தரும் ஸ்தலமாகும். இத்தலத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தாலே யமபயம் நீங்கும். இதன் எல்லை மிதிக்க கரிமேனி துன்பம் நீங்கும். இத்தலத்தில் அன்னமிட்டால் இந்திரவதம் கிட்டும். இங்குள்ள கல் எல்லாம் சிவலிங்கம், நீரெல்லாம் கங்கை, உணவெல்லாம் அமிர்தம் என்று தலபுராணம் பேசுகிறது. இத்தலத்தில் அமாவாசை தோறும் சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. மேலும் நந்திதேவர், தேவேந்திரன், வேதபுருஷன், ஆதிசேஷன், திருமால், நான்முகன், உமையம்மை, ராமனின் மகன் லவன் ஆகியோர் இத்தலத்திற்கு வந்து இறைவனை வணங்கியுள்ளனர். இத்தலம் மிகவும் சிறப்பு வாய்ந்த தலமாகும். இறைவன் இவ்வூருக்கு தன்னுடைய பூதப்படைகள் காவலாய் அமைத்ததால் இவ்வூர் பூலோக சிவலோகம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் சிவபுரி, தாமரைபுரி, கவசபுரி, பிரம்மபுரி, அழியா நகர் என்ற பல பெயர்களும் உண்டு. சுந்தரர் சங்கிலி நாச்சியார் திருமண நினைவாக மாசி திங்களில் திருக்கல்யாண திருவிழாவும் அதனைத் தொடர்ந்து மகிழடி சேவையும் இன்றும் நடைமுறையில் இருக்கின்றது. இது தவிர இத்திருக்கோயில் முதல் சுற்றில் நம்பியாரூரார், பரவை நாச்சியார், சங்கிலி நாச்சியார் என மூவருக்கும் கோவில் உள்ளதை காணலாம். இன்றைக்கும் வெள்ளிக்கிழமை விடியற்காலை விஸ்வரூப தரிசன காட்சி அருள்மிகு வடிவுடையம்மன் திருக்கோயில் நடைபெறுகிறது. இது இன்று நேற்றல்ல, தொன்று தொற்று தொடரும் ஒரு மெய்ஞான காட்சி என்பதை தேவார திருவாசகங்களில் உணரலாம். இன்றும் நம்பூதிரிகள் இறைவனை வடிவுடையம்மனை பூஜை செய்து இவர்கள் செய்கின்றனர். இதில் இந்த பூஜை திருமணமாகாத நம்பூதிரிகள் மட்டுமே வடிவுடை அம்மனை தொட்டு வழிபாடு செய்ய முடியும்.
திருவொற்றியூர் வந்து இங்கேயே முக்தி நிலை அடைந்தவர்கள் எத்தனையோ பேர். அவர்களில் குறிப்பிடத்தக்கவர் பட்டினத்து பிள்ளை என அழைக்கப்படும் பட்டினத்தடிகளார். இவரின் ஜீவசமாதி திருவொற்றியூர் கடற்கரையில் மௌனமாக காட்சி தருகிறது. ஆசையை வென்றால் அனைத்தும் கிடைக்கும் என்பது இவரின் தாரக மந்திரம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கண கருணை என்னும் தாரக மந்திரத்தை நமக்கு அளித்த ராமலிங்க சுவாமிகள் திருவொற்றியூர் ஈசனை தரிசிக்காத நாளே இல்லை. அமிழ்தெனும் இனிய தமிழால் உயிர் வாழ்வதாக கூறிய முதுபெரும் கவிஞர் மறைமலை அடிகள் தனக்கேற்பட்ட கொடிய நோயை விலக்க வேண்டி திருவொற்றியூரில் அருள்மிகு முருகக் கடவுளை வேண்டி அவர் மீது திருவொற்றியூர் முருகன் மும்மணிக்கோவை என்னும் பாடல் தொகுப்பினை 1898ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 27ஆம் நாள் பாடினார். அதன் பயனாக நோய் நீங்க பெற்றவராக வாழ்ந்தார். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகத்தில் தன்னை தேடி வந்தார்க்கு நல்ல அருள் புரியும் ஆதிபுரீசன், வடுவாம்பிகை, ஆடும் தியாகர் இவர்கள் ஒன்று சேர்ந்து அருள் கூட்டும் இத்திருத்தலத்தை நாடி வரும் அன்பர்களுக்கு வல்வினையை விரட்டி நித்திய வாழ்வு பெறும் வகையில் எல்லாம் வல்ல எம்பிராட்டி அருள்மிகு திரிபுர சுந்தரியாம் வடுவாம்பிகை அருள் புரிகின்றனர். இந்த கோயிலில் வந்து 27 நட்சத்திரங்களுக்கு தனி சந்நிதியும், சூரியனுக்கு தனி சந்நிதியும், நவகிரகங்கள் தனித்தும் இருக்குது. அதே நேரத்தில் இங்கே வளர்கால் இருக்குது, ஒற்றீஸ்வரர் இருக்காங்க, கௌலீஸ்வரர் இருக்குது, பைரவருக்கு தனி சன்னிதானமும். இந்த ஒற்றீஸ்வரரில் சிறந்த சிற்ப வேலைப்பாடுகளோடு சிறந்து இருக்கும். சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதியும் உண்டு. வடிவுடையம்மன் வந்து ரொம்ப சிறப்பான சக்தியோடு இங்கே திகழ்கிறாங்க. ஒரு முறையேனும் இந்த மண்ணை மிதித்து இந்த அம்பாலை வழிபாடு பண்ணணும். அனைவரும் அவங்களுடைய ஆசி பெறணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள். இதை வந்து அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.